ஓம் சாந்தி. பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பிகே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் தபஸ்யா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தின் பதினோராவது நாளாகும். இன்றைய நாளை நினைவு சின்னமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். முழு உலகத்திற்காக இன்று நாம் இந்த நாளை அர்ப்பணம் செய்ய வேண்டும். முழு நாளும் முழு உலகத்திற்கு நாம் சகாஷ் கொடுப்போம். முழு உலகத்திற்கு நம்முடைய சகாஷ் மிகவும் தேவைப்படுகின்றது. நம்முடைய மகான் காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்வோம். இந்த பிறவி முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதற்காக நமக்கு பாபா கொடுத்திருக்கின்றார். நம்முடைய காரியத்தை நாம் செய்து முடிக்காமல் ஒருபொழுதும் ஓய்வு எடுக்க மாட்டோம். நம்முடைய மனம் புத்தியை அலைய விட மாட்டோம். இந்த வேலைகளை பல பிறவிகள் நாம் செய்து வந்தோம். மோகம், பற்றுதல், ஆசை, இதில் ஆத்மா பல பிறவிகள் இருந்தது. இவை அனைத்திலிருந்தும் நாம் விடுபட்டு எல்லையற்ற வைராக்கிய ஸ்திதியில் நாம் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். எதுவரை எல்லையற்ற வைராக்கியம் நமக்குள் வரவில்லையோ அதுவரை முழு உலகத்திற்கு நாம் சகாஷ் கொடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முழு உலகத்திற்கும் நம்முடைய சகாஷ் மிகவும் தேவைப்படுகின்றது. மனித ஆத்மாக்களின் துக்கத்தை நாம் போக்கவில்லை என்றால் இந்த உலகத்தில் யாரால் அவர்களுடைய துக்கத்தை போக்க முடியும்? முழு உலகமும் நம்மிடமிருந்து ஏதாவது கிடைக்குமா என்ற பார்வையில் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைவரின் பாவனையை பல பிறவிகள் நாம் பூர்த்தி செய்து வந்திருக்கின்றோம். நம்முடைய ஜட சித்திரங்கள் துவாபரயுகத்திலிருந்து இன்று வரையிலும் அவர்களுடைய மனோ ஆசைகளை பூர்த்தி செய்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்களுக்கு அமைதியை கொடுத்தது, அவர்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை காண்பித்தது. இப்பொழுது நடைமுறையில் நாம் சகாஷ் கொடுத்து அனைவருடைய மனோ ஆசைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்களின் துக்கத்தை போக்க வேண்டும். வாருங்கள், இன்றைய நாளை வைராக்கியம் நாளாக நாம் கொண்டாடுவோம். ஒரு விஷயத்தை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாடகத்தின் இறுதி நிலை, நம்முடைய கடைசி பிறவி இப்பொழுது முடிவடையப் போகின்றது. அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு நம்முடைய வீட்டிற்கு நாம் திரும்பச் செல்ல வேண்டும். மகான் லட்சியம் நம் முன்னால் இருக்கின்றது. நாம் சம்பன்னமாக ஆக வேண்டும். அனைத்தையும் நமக்குள் நிரப்பிக்கொண்டு முழு உலகத்திற்கு வைப்ரேஷனை கொடுக்க வேண்டும். ஆகவே எதிலும் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது. பரிஸ்தாவாக ஆவதற்கான மற்றும் சம்பூர்ண நிலையை அடைவதற்கான கர்மாதித் நிலையை அடைவதற்கான லட்சியம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இதை அடையாமல் ஒருபோதும் நாம் ஓய்வாக மற்றும் இங்கும் அங்கும் நம்முடைய நேரத்தை வீணாக்கக்கூடாது. முழு உலகமும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றது.
பிரச்சனையின் மூலமாக அவர்களுடைய நேரத்தையும் சக்தியையும் வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சாதனங்கள், இயற்கையின் பொருட்கள், வஸ்துக்கள், வைபவங்கள், தேகம் மற்றும் தேகத்தின் சம்பந்தங்கள், இவை அனைத்திலும் அவர்களுடைய மோகம் இருக்கின்றது. ஆகையினால் மனிதர்கள் இதன் மூலமாக துக்கத்தை அனுபவம் செய்கின்றார்கள். அனைத்து விதமான பற்றுதலிலிருந்து, இச்சைகளிலிருந்து நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு இது போன்ற இச்சைகளிலிருந்து விடுபட்டு இருக்கின்றோமோ, மோகத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றோமோ, அந்த அளவிற்கு முழு உலகத்திற்கு நாம் நன்மை செய்ய முடியும். எதன் மீது மோகமோ அல்லது பற்றுதலோ இருக்கின்றதோ அங்கு நம்முடைய சக்திகள் விரயமாகிக் கொண்டே இருக்கும். நம்முடைய சக்திகளும் எண்ணங்களும் அதை நோக்கி பயணிக்கும். ஆகையினால் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய காரியத்தில் நாம் வெற்றியடைய முடியாது. இன்று முழு நாளும் ஆழமான தபஸ்யா செய்வோம். அதிகாலை பூமி உருண்டைக்கு நாம் சகாஷ் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய காரியத்தை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அனைவருடைய துக்கத்தை நாம் போக்க வேண்டும். அதிகாலை நேரத்தில் பாபா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பிராப்திகளை நினைவில் வைத்துக்கொண்டு நஷா மற்றும் குஷியில் மூழ்கி விடுவோம். உண்மையான மனதுடன் பாபாவிற்கு நன்றி கூறுவோம். முழு நாளும் நாம் மாலை வரை அழகான அபியாசம் செய்வோம். என்னவென்றால், நான் ஆத்மா பாபாவிற்கு சமமாக இருக்கின்றேன் என்ற சுகமானில் நிலைத்திருந்து பாபாவின் அருகாமையில் சென்று பரந்தாமத்தில் அமர்ந்து கொள்வோம். பாபா எப்படி பரந்தாமத்திலிருந்து சகாஷ் கொடுக்கின்றாரோ அதே போன்று நாமும் கொடுப்போம். நான் ஆத்மா மாஸ்டர் ஞான சூரியனாக இருக்கின்றேன். ஞான சூரியனாகிய சிவபாபா சக்திசாலி கிரணங்களை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். என்னிடமிருந்து முழு உலகத்திற்கும் சக்திசாலி கிரணங்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்வோம். நான் பாபாவிற்கு சமமாக இருக்கின்றேன். என்னுடைய பார்வை பாபாவிற்கு சமமாக இருக்கின்றது. என்னுடைய விருத்தி பாப் சமமாக இருக்கின்றது. என்னுடைய சமர்ப்பண பாவனை பாபாவிற்கு சமமாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு முன்னால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் ஆத்மா இந்த தேகத்திலிருந்து விலகி இருக்கின்றேன். நான் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். மாலை நேர யோகத்தில் சம்பூர்ண பரிஸ்தா ரூபத்தில் ஸ்திரமாக அமர்ந்து விடுவோம். நான் ஆத்மா லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பரிஸ்தாவாக இருக்கின்றேன். பல நாடுகளுக்கு பல மாநிலங்களுக்கு மேலே இருந்து அந்த இடத்திற்கு சகாஷ் கொடுப்போம். நான் இந்த மாநிலத்தின் மேலே இருக்கின்றேன், இந்த சிட்டியின் மேலே இருக்கின்றேன். பாபாவுடைய கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து அனைவருக்கும் கிரணங்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்வோம். ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் சக்திசாலி கிரணங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களின் துக்கங்கள் தூரம் விலகிவிடுகின்றது. ஒவ்வொரு ஆத்மாக்களும் அமைதியை அனுபவம் செய்கின்றார்கள்.
என்ற அனுபவத்தை செய்வோம். மற்றும் இரவு உறங்குவதற்கு முன்பாக சூட்சும லோகத்திற்கு செல்வோம். பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொண்டு முழு உலகத்திற்கும் திருஷ்டியை கொடுப்போம். இன்றைய நாள் தபஸ்யா நாளாவாக நமக்கு அமையும். ஓம் சாந்தி.